ஆரம்பிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட அரசியல் வாழ்க்கை வீழ்ச்சி தான் அடைஞ்சிருக்கே தவிர பெரிய அளவில் அவங்கெல்லாம் மக்களை முட்டாள்னு நினைச்ச யார் எந்த அரசியல் தலைவரும் அரசியலில் ஜெயிச்சது கிடையாது. மொத்தமாக காணாம தான் போயிருக்கிறாங்க. சரி, இப்போ பேக் டு இதுக்கு வருவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாரு, பனை மரத்தில் ஏற போறேன், கல்லை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நாடார் சமுதாயமே திரண்டு வா அப்படின்னாரு. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆடு மாடுக்கெல்லாம் நான் மாநாடு நடத்துகிறேன், கோனார் சமுதாயமே என் பின்னாடி திரண்டு வாருங்கள் அப்படின்னு அடுத்தால போடுறாரு. அடுத்தால என்ன பண்ணுவார், பானைகளின் மாநாடு, அப்போ போட்டு குயவர்களே என் பின்னாடி வாருங்கள் அப்படிம்பாரா? இல்லைன்னா இதே மாதிரி ஒவ்வொரு தொழிலையும் சொல்லி அந்த தொழிலுக்கான தொழிலுக்குன்னு முன்னாடி சொல்லப்பட்ட அந்த தொழில்கள், அந்த சாதிகள், அந்த சாதிகளுக்குன்னு முன்னாடி சொல்லப்பட்ட தொழில்கள், அதை விட்டு வெளியே வாங்கன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம், எல்லா சாதியை சார்ந்தவர்களும் படிங்க, எல்லாரும் மருத்துவர் ஆகுங்க, எல்லாரும் பொறியாளர் ஆகுங்க, விஞ்ஞானிகள் ஆகுங்க, பெரிய பெரிய நிறுவனங்கள்ல போய் வேலை செய்யுங்க, பல கண்டுபிடிப்புகளை கொண்டு வாங்க, நகர்மயமாக மாறுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நகர்மயமாக மாறினால் மட்டும்தான் இந்த சாதிய ஒடுக்குமுறை, சாதிய கட்டுப்பாடு, சாதிய